ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு TIGER SELVAM அண்ணங்கிட்ட மீன் வாங்க வந்தாச்சு. இன்னைக்கு இந்த வீடியோ செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போகுதுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 வகையான மீன்கள் மட்டும்தாங்க இருக்குது. அதுவும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, வியாபாரத்தை பார்க்க போகிறோங்க. ஒரு மீனை கட் பண்ணி எத்தனை பேருக்கு எப்படி விற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக TIGER SELVAM அண்ணனுக்கு ஒரு லைக்கை போடுவீங்க. நண்பர்களே, பாதி மீனை 150 ரூபாய்க்கு ஒருத்தங்க வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு போனதுக்கு பிறகு மீதமுள்ள விஷயத்தையும் பேசிடலாம். நண்பர்களை, இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் உள்ள மீன்களோட விலைவாசியெல்லாம் நான் தினந்தோறும் போட்டுட்ருக்கேன். இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தக்கலையில் உள்ள கொல்லன் விளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இந்த மீன் சந்தை இருக்குங்க. இங்கே வந்தாச்சுன்னா நம்ம TIGER SELVAM அண்ணனை பார்க்கலாம். நண்பர்களை, அடுத்த ஒரு கஸ்டமர் 30 ரூபாவுக்கு மீன் வாங்கியிருக்காங்க. பாருங்களேன், 30 ரூபாவுக்கு இந்த துண்டு மீனெல்லாம் கிடைக்கவே செய்யாதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு தான் கொடுக்குறாங்க பாருங்களேன். நண்பர்களே, அடுத்த ஒரு கஸ்டமருக்கு 80 ரூபாவுக்கு வெட்டி கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த மீன் தான் நெம்மீனுங்க. இது வந்து நிறைய இடத்துல கிலோ 1000 ரூபா விற்கிறாங்க. ஆனால் நம்ம TIGER SELVAM அண்ணங்கிட்ட இந்த மீன் கிலோ வந்து 800 ரூபா தாங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரே ஒரு எச்சரிக்கை நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் மலிவா மீன் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த விலையில இருக்குன்னா நாளைக்கு ஒன்றே ரொம்ப குறைவாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நண்பர்களே, அடுத்த கஸ்டமர் வந்து 100 ரூபாவுக்கு இந்த மீன் கேட்டிருக்காங்க. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்களேன். பார்த்தீங்களா எவ்வளோ நிறைய கிடைக்குது பார்த்தீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் TIGER SELVAM அண்ணன் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை இருப்பார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவர் காலையில் 7 மணிக்கு வந்துட்டு 9:30க்கு எல்லாம் கிளம்பிடுவாருங்க. ஏன்னா அவர் கொண்டு வர்றதெல்லாம் ராட்சச மீன்கள், உடனே தீரும், உடனே போயிடுவார். உங்களுக்கு சூர மீனோட முள்ளும் தலையும் பிடிக்கும்னா இந்த அண்ணங்கிட்ட வாங்க, உங்களுக்கு நல்ல லாபத்துக்கு கிடைக்குங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.